அனைவருக்கும் வணக்கம். இது முதல் நாள் நைட்லேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இப்போ நைட் வந்து நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியேற டயத்தில் நீங்கள் எப்போயோ இல்லை அதுக்கு முன்னாடியோ கூட, ஆனால் ஒரு பத்து ஓவர் நைட் ஊறணும். இந்த வெந்தயம் ரெண்டு பேருக்கும் எடுத்து ரெண்டு டம்ளரில் போட்டாச்சு, கழுவியாச்சு. கழுவிட்டு தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன், அப்புறம் கொஞ்சம் குறைச்சிட்டேன். அப்போ இந்த அளவுக்கு ஊற்றி ஒரு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டுங்க. அது அதிகமாக குடிக்கிற அளவுக்கு காலையில் இந்த தண்ணியை தான் நம்ம குடிக்க போகிறோம். இந்த வெந்தயத்தை தான் மென்று சாப்பிட போகிறோம். இது காலையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நம்ம உடம்புக்கு இந்த ஹீட் அப்படின்னு சொல்கிறோம்லங்க, வயிறு வலி அந்த மாதிரி உடம்பு பாடி ஹீட் அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, சுகருக்கு ரொம்ப நல்லது. இதே மூடி வச்சுட்டு நைட்டு படுக்கிறப்ப மூடி வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ வெந்தயம் வேணுமோ ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதை வந்து மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நமக்கு கிச்சனில் வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா அப்போ பால் காய்ச்சினது நமக்கு இருக்கும். அந்த பாலையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே மூடியை போட்டு அதையும் தூக்கி உள்ளே வச்சாச்சுங்க. இப்போ பால் காய்ச்சின பால் இருக்குது பார்த்திங்களா, அதை இப்போ மூடி போட்டு உள்ளே வைக்க போகிறேன். இந்த சூடம் வந்து இருக்குது, இதை அடுத்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிற சூடத்தை பற்றி. இப்போ எனக்கு வந்து ஸ்பேஸ் இல்லாதனால நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சதுங்க நம்ம வழக்கமாக கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வைப்போம் இல்லையா. டெய்லி மேடையை வந்து இந்த மாதிரி எடுத்து எல்லாமே பண்ணலாம்னாலும் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ செய்வோம். பார்த்திங்களா, அடியிலெல்லாம் தொடச்சிட்டு நல்லா சோப் வாட்டர் வச்சு இல்லை லிப் ஏதாவது லிக்விட் வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு நல்லா கழுவிட்டுங்க. நல்லா தோசைக்கல்லெல்லாம் எடுத்து கழுவி வச்சு இப்போ இந்த தோசைக்கல் அடியில் வைக்கிறதுக்கும் நான் காரணம் சொல்லியிருக்கேன். நம்ம பொங்கி வழியிறது நம்ம மேக்ஸிமம் பொங்க விட மாட்டேன். சப்போஸ் நம்மளை அறியாமல் பொங்கி போச்சுன்னா அதுக்காக ரெண்டு தோசைக்கல் வச்சிட்டோம்னா அந்த அடியில் உள்ள தரையும் ரொம்ப க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்லங்க. அதனால் லேசாக தொடச்சா போதும் இல்லையா. அப்போ இந்த மாதிரி அடியில் ரெண்டு தோசைக்கல்லை வைக்கிறதுக்கு காரணம் அதுதான். தோசைக்கல்லும் நல்லா மெயின்டைன் ஆகிக்கும், அந்த தரையும் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் இப்படி வச்சிடுறது. இதை காலையில் எழுந்திரிச்சதும் இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த மேலே உள்ள பகுதிகளெல்லாம் தொடச்சி எல்லாமே சோப் வாட்டர் போட்டு தொடச்சிச்சு. இந்த தட்டு இருக்குது பார்த்திங்களா, இது நிறைய நேரம் நான் மறந்துடுவேங்க. கழுவி எடுத்து வச்சேன்னா நிறைய நேரம் போட மாட்டேன். அதுவும் ஒரு வகையில் நல்லதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா க்ளீன் பண்ணும்போது அந்த ஒரு தட்டை கழுவாமல் விட்டு விட்டுடலாம்ல, அடியில் தான் எப்படியும் தோசைக்கல்லில் வடிஞ்சு நிற்கும், நம்ம பார்த்துக்கலாம். மறந்துட்டேன்னா அதுதான் ஞாபகம் இருந்தால் போடுவேன். ஒன்று கலட்டி எங்கேயாவது போட்டு வச்சுருப்பேன், அதை கண்டுபிடிக்க கூட முடியாமல் இருக்கும். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் உள்ளதை அவர் சாப்பிட்டுட்டாரு. இப்போ நான் தான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் இதை சாப்பிட போகிறேங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா முதல்ல தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடியில் இருக்குது பார்த்திங்களா, அந்த வெந்தயத்தோடு கொஞ்சம் தண்ணியை போட்டு மென்று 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 கொஞ்சம் கொஞ்சமாக மென்று மென்னுங்க நம்ம அந்த தண்ணியை குடிக்கணும். அப்போ தண்ணியோடு சேர்த்து குடிக்கணுன்னா முதல் தண்ணியை குடிச்சிருங்க. அது ரொம்ப ஹீல் ஆகும். வெறும் வாட்டராக போகிறப்ப ரொம்ப வயிறுக்கு ரொம்ப நல்லதுங்க உண்மையிலேயே. அப்புறம் நீங்கள் அந்த வெந்தயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மென்று மென்று அந்த தண்ணியும் அந்த வெந்தயமாக மென்று நல்லா மாவு வாய்க்குள்ளே பொங்குற மாதிரிங்க. நம்ம ஆட்டினோம்னா மாவு பொங்கும் இல்லையா, வெந்தயம் உளுந்தெல்லாம் அந்த மாதிரி ஒரு பொங்கி வரும் வாய்க்குள்ளேயே. அந்த அளவுக்கு நீங்கள் மெல்லணுங்க. ஒரு சும்மா ஏனோ தானோன்னு மென்று முழுங்கிடக்கூடாது. சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அதனால் இதை சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஹீல் ஆகும். வெந்தயத்தை நீங்கள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க.
இப்போ இதை சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம கேஸு சிலிண்ட்ரு கேஸ் சிலிண்ட்ரு gas ஸ்டவ்லாம் clean பண்ணி எடுத்து வச்சதால் காலையில் பார்க்குறப்ப நமக்கு மொதல் வேலையாக இதை முடிச்சிட்டோம்னா கிச்சனை பார்க்க நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.